இந்த தர்மம் அப்படின்றது அவ்வளவு மிக சிறந்த ஒரு விஷயம். தர்மம் அப்படின்றது கொடுக்கறது மட்டும் தர்மம் கிடையாது. கொடுக்கறதுக்கும் தானம் கொடுக்கறதுக்கும் தர்மம் கொடுக்கறதுக்கும் ரெண்டுக்கும் வித்தியாசம் உண்டு. இந்த தர்மம் அப்படின்னு சொன்னா இந்த தர்மத்தின்படி வாழ்ந்தவர் யாரு அப்படின்னா மகாபாரதத்திலே தர்மர் அப்படின்னு சொல்றோம். பாண்டவர்களுடைய சகோதரர்களில் மூத்தவர். அவருக்கு மூத்தவர் குந்தி தேவி மகன் கர்ணன் இருக்காரு, சூரியனுக்கு பிறந்தவர். அது மகாபாரதம் வேற. அப்ப இந்த தர்மனுக்கு ஏன் தர்மன் பேர்? அவர் பேரு யுதிஷ்டிரன். அப்ப யுதிஷ்டிரன் என்று சொல்லக்கூடியவர் தர்மன் ஏன் பேர் அப்படின்னா யம தர்மனுக்கு பிறந்த காரணத்தினாலே அவருக்கு தர்மன் பேர். அப்ப யம தர்மே அவ்வளவு பெரிய தர்மர்னு அர்த்தம் இதுல இருந்து. அப்ப இந்த யம தர்மன் நம்ம ஊருக்கு, நம்ம மதுரை பக்கம் அவரால் ஒரு பெரிய முக்கியமான ஒரு, இன்னைக்கு நம்ம உலகத்துல எங்க போய் இருந்தாலும் அந்த கோவிலை பத்தி சொல்றேன். எந்த ஊருக்கு போகும்போதும் அந்த ஊர்ல நம்ம ஊரை பத்தி அழகர் கோயிலை பத்தி சொல்லும் போது நம்ம வெளி மாவட்டங்கள்லயே போய் நின்று பேசும்போது கூட இது நம்ம ஊருங்க, நம்ம ஊரை பத்தி பெருமையா சொல்றாங்க, இல்ல நம்ம ஊரை பத்தி பேசுறோம் அப்படின்னு ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி கிடைக்குது இல்லையா? அது மாதிரி இப்ப நம்ம மேலூர் வட்டம் அப்படின்னும் போது நம்ம அழகர் கோயில் அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே பொதுவான ஒரு விஷயம். நானும் அழகர் கோயில் பக்கத்துல இருக்க வல்லால் வீட்டுக்காரவங்க தான் அப்படின்னால அப்ப நம்ம ஊரு அப்படின்னால அப்ப நம்ம ஊரை பத்தி பெருமை நிறைய விஷயங்கள் இருக்கு நம்ம ஊருக்கு. அதுவும் குறிப்பா இப்ப பேச போறது அழகர் கோயிலை பத்தி மட்டும்தான் பேச போறேன். ஏன் இந்த யமதர்மனை சொல்லிட்டு என்ன திடீர்னு அழகர் கோயிலை பத்தி பேசுறாங்களே அப்படின்னு ஒரு இது தோணும் இல்லையா? இப்ப அழகர் மலை அப்படின்றதே தர்மமே ரிசவமாக நின்ற இடம். ரிசவம் அப்படின்னா அதுக்கு காளை மாடு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி ரிசவமாக அந்த மலையினுடைய வடிவமே தர்மத்தினுடைய வடிவம். ஏன் அப்படின்னா யமதர்மனாகப்பட்டவர் ரொம்ப அழகானவர், ரொம்ப தர்மத்திலிருந்து நியாயத்திலிருந்து அவர் மீற மாட்டார். அப்படிப்பட்ட யமதர்மே ரொம்ப அழகாக இருந்த காரணத்தினாலே தன்னுடைய கடமையில தவறாரோ அப்படின்னு சிவபெருமானுக்கு ஒரு சின்ன ஒரு எண்ணம். அந்த எண்ணத்தின் காரணமாக நீ அழகா இருக்கிறதுனால தானே இந்த தர்மத்திலிருந்து நீ தவறுற மாதிரி இருக்க அப்படின்றதுனால உன்னுடைய அழகு குறையட்டும் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்டார். ரொம்ப அழகான யமதர்மே அழகு குறைகிறார். அப்படி அழகு குறையும் போது என்ன பண்ணாரா சிவபெருமான்? சிவபெருமான் நினைச்சு வருத்தப்படுறார். சரி, என்னுடைய கடமைகளை நான் தவறிட்டேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை இனிமேல் நான் சரி பண்ணிக்கிறேன், என்னுடைய அழகு எனக்கு மீண்டும் வேண்டும் அப்படின்னு யமதர்மே நினைக்கிறார். அப்ப என்னைய வேண்டி இந்த மாதிரி சாபத்தை நான் கொடுத்துட்டேன், அழகு குறையட்டும்னு. இந்த சாபம் நீங்கணும்னா பூ உலகத்திலே தர்மமே ரிசபமாக மாறி இருக்கக்கூடிய அந்த மலையிலே நீ தவம் பண்ணே, உனக்கு பெருமாள் காட்சி கொடுப்பாருன்னு சொன்னார். அது மாதிரியே யமதர்மனாகப்பட்டவன் தவம் செய்து ஒரு பொய்கையிலே குளிச்சு அப்படி எழுந்திருச்சு வந்தாரா. அழகு போன யமதர்மனுக்கு மீண்டும் அழகு தந்த மலை, அழகு தந்த மலை. அதனாலதான் அந்த மலைக்கு அழகர் மலை அப்படின்னு பேரு. அங்க இருக்க பெருமாளுக்கும் அழகர் அப்படின்னு சொல்லி பேரு. அது மட்டும் கிடையாது, திருமால் இரும் சோலை அப்படின்னு பேரு நம்ம அழகர் கோயிலுக்கு. இது அழகர் கோவில் உருவான கோவில் வந்த கதை. இது போக பார்த்தோம்னா மேல பழமுதிர் சோலை அறுபடை வீடுகளிலே ஒன்று. அங்க முருகப்பெருமான் வீட்டு இருக்கிறார். அது மட்டும் கிடையாது, இப்ப பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா நாவற்கனி அப்படின்றது.
ஆடி மாதங்களிலே தான் காய்க்கும். ஆனா நம்ம அழகர் கோவில்ல இருக்கக்கூடிய அந்த பழமுதிர் சோலையில இருக்க நாவற்கனியினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐப்பசி மாசம் காய்க்கும். ஏன் ஐப்பசி மாசம் காய்க்குது? ஏன்னா அவைக்கும் முருகனுக்கும் சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. அப்படின்ற ஒரு பிரச்சனை எங்க வந்தது அப்படின்னா நம்ம அழகர் கோவில்ல இருக்க அந்த பழமுதிர் சோலையில தான். அப்ப அந்த நாவற்கனி மட்டும் இன்றைக்கும் பாத்தீங்க அப்படின்னா பொதுவா சொல்றாங்க என்ன அப்படின்னா, அந்த ஐப்பசி மாசம் தான் காய்க்கும். ஏன் ஐப்பசி மாதம்? ஐப்பசி மாதம் என்பது முருகனுடைய சூரசம்காரம் நடக்கக்கூடிய மாதம், முருகனுக்கு உகந்த மாதம் என்பதாலே இன்றைக்கு அதை நினைவூட்டும் விதமாக அழகர் கோவிலில் இருக்கக்கூடிய பழமுதிர் சோலையில மட்டும் அந்த ஔவையாரிடம் சோதித்த காரணத்தினால அந்த நாவல் மரம் மட்டும் அந்த மாதிரி காய்க்குது அப்படின்றது ஒரு கருத்து உண்டு. இது மட்டும் கிடையாது, இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா நம்ம கள்ளழகர் வந்து ஆத்துல இறங்கக்கூடிய வைபோகத்தை இன்னைக்கு நம்ம உலகம் பூரா நம்ம சித்திர திருவிழாவை பத்தி பேசுறாங்க. இப்ப வடநாட்டுல ஒரு கும்பமேளா நடந்துகிட்டு இருக்கு, பெரிய கும்பமேளா, இந்தியாவே உலகமே பேசுது. அதே மாதிரி நம்முடைய தமிழகத்தின் தென்னகத்தினுடைய கும்பமேளா என்று அழைக்கக்கூடிய பெருமை எந்த ஊருக்கு உண்டு, எந்த திருவிழாவுக்கு உண்டு அப்படின்னா அது மகாமகம்னே. நான் சொல்றது கும்பமேளா, இது வேற. ஆமா, மகாமகம்ன்றது 12 வருடத்துக்கு ஒரு தடவை எல்லா புனிதமான தீர்த்தங்களும் கும்பகோணத்துல மிக புனிதமான இடங்கள்ல எல்லாம் வருது, அது வேற விஷயம், அதை நான் சொல்லலாம். இது கும்பமேளா பத்தி சொல்றேன். அப்ப தென்னகத்தினுடைய கும்பமேளா என்று சொல்லக்கூடிய நம்முடைய சித்திர திருவிழா அப்படின்றது மிக சிறப்பாக எல்லா ஊர்லயும் நம்ம திருவிழா பத்தி சொல்றோம். இன்னைக்கு அழகர் ஆத்துல இறங்குறாரு அப்படின்னா நம்ம மதுரையிலே அந்த கோரிப்பாளையத்துக்கு கீழே அந்த பாலத்துக்கு கீழே இருக்கிற இடத்துல ஆத்துல இறங்குறாரு அப்படின்றத பொதுவா நம்முடைய இளைஞர்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா பெரியவங்களுக்கு நல்லா தெரியும். இப்ப அழகர் ஆத்துல இறங்குறதா இந்த இடத்துல. ஒரு 400 வருஷத்துக்கு முன்னாடி அழகர் எங்க ஆத்துல இறங்குனார் அப்படின்னா நம்ம சோழவந்தான் பக்கத்துல இருக்கக்கூடிய தேனூர் அப்படின்ற ஊர்ல தான் அழகர் முதல்ல ஆத்துல இறங்குனது. அப்ப முதல்ல அழகர் சரியா, ஆமா. அப்ப அந்த ஆத்துல இறங்கக்கூடிய வைபவத்தை இப்ப இங்க மாத்தி வச்சிருக்காங்க. யாரு மாத்தி வச்சாங்க? திருமலை நாயக்க மன்னருடைய காலத்திலே மீனாட்சி அம்மனுடைய திருவிழா நடக்குது. அது எப்ப நடக்குது? மீனாட்சிக்கு திருக்கல்யாணம் மாசி மாசம் நடக்குது. அப்ப மாசி மாசம் நடக்கக்கூடிய திருக்கல்யாணம் இங்கே அழகர் ஆத்துல இறங்குறது எங்க தேனூர் அப்படின்னு கேட்டீங்கன்னா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான். ஏன் அப்படின்னா இன்னைக்கு நம்ம அழகர் கோவில்ல இருக்கக்கூடிய தீர்த்த கரையில் இருக்கக்கூடிய அந்த நூபுர கங்கை, அங்க தீர்த்தக்கரை ராக்கு இருக்கிறதுனால அது தீர்த்தக்கரை ராக்குன்னு சொல்றோம் நம்ம. அப்ப அந்த நூபுர கங்கையிலே சுதபஸ் அப்படின்னு ஒரு முனிவர் குளிச்சார். அப்ப துர்வாச முனிவர் அங்க வந்தார். சுதபஸ் முனிவர் குளிச்சுக்கிட்டு இருந்தவர் துர்வாச முனிவரை கவனிக்கல, மரியாதை கொடுக்கல. கோவப்பட்ட துர்வாச முனிவர் என்ன பண்ணாரு? நான் வந்து நீ மதிக்காத காரணத்தினால நீ அதாவது நீ மண்டூகமாக போவேன்டார். மண்டுகம்னா தவளையா போவேன்டார். அப்ப தெரியாம பண்ணிட்டேன் சாமி, என்னை மன்னிச்சுக்கங்க, நான் கவனிக்கல அப்படின்னு போது என்றைக்கு சித்ரா பௌர்ணமி அன்றைக்கு அழகரை நீ வைகை ஆத்துல மண்டூகமா தவளையா கிடக்கும் போது ஆத்துல அழகர் இறங்கி வர்றாரு, அப்போ உன்னுடைய சாப விமோச்சனம் கிடைக்கும்னு சொன்னார். அதனாலதான் அழகர் ஆத்துல இறங்குறார். எப்ப? சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு. மீனாட்சி கல்யாணம் நடக்கிறது மாசி மாசம். இந்த ரெண்டு திருவிழாவையும் ஒன்னா சேர்த்து வச்சவர் யாரு அப்படின்னா திருமலை நாயக்க மன்னர். ஏன்? மீனாட்சியினுடைய திருக்கல்யாணத்தின் போது அந்த தேர் இழுக்கிறதுக்கு ஆள் இல்லையா? அப்ப சைவம் அப்படின்ற சிவனை கும்பிடுறவங்களும் வைணவம் என்ற பெருமாளை கும்பிடுறவங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் முரண்பாடா இருக்காங்க. தை மாசின்றது அறுவடை காலம். அப்ப அந்த தானிய விற்பனைகள்லாம் மக்களுக்கு எல்லாமே பொதுவா நடக்கணும் அப்படின்றதுக்காக அந்த திருவிழாவை தேனூர்ல இருந்து மாத்தி இங்க கொண்டு வந்து உருவாக்கி வச்சார் திருமலை நாயக்க மன்னர். இது மட்டும் கிடையாது, இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா நம்ம அழகர் எல்லா ஊர்லயும் அங்கிருந்து வரி வசூலிச்சு ஒவ்வொரு மண்டபப்படியா போய் வருவார். ஆனா இங்க கோரிப்பாளையம் அந்த பாலத்துல கீழே அழகர் இன்றைக்கு வைபவம் இறங்கக்கூடிய இடத்துல இருந்து முடிச்ச உடனே தேனூர் மண்டபம் அப்படின்னு சொல்லி ஒரு மண்டபம் இருக்கு. அந்த மண்டபத்துக்கு அழகர் தான் மண்டபப்படி பணம் கட்டுவார். இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. தேனூர் அப்படின்றதுக்கு ஒரு சிறப்பு கொடுக்கணும். அவங்க இன்னைக்கு அவங்க தனியா ஒரு வைபவம் நடந்துகிட்டு தான் இருக்கு, அதை மாத்திரக்கூடாது அப்படின்றதுக்காக. இருந்தாலும் அவங்க இன்னைக்கு அதை விட்டு கொடுத்த காரணத்தினால இன்றைக்கு அவங்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இப்படி ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி தேனூரிலே மண்டுகம் என்ற முனிவருக்கு சாப விமோச்சனம் தந்து அந்த மண்டபப்படியில இறங்கி அடுத்து அழகர் வீட்டில் இருக்கக்கூடிய இடம். அதனாலதான் மண்டுகத்துக்கு மோட்சம் தந்து அவர் வீட்டிற்கும் இடம் என்ற காரணத்தினால அதற்கு மண்டூர்னு பேரு. மண்டூரை மண்டியூர்னா மண்டியூரை தான் இன்னைக்கு மதுரையில வண்டியூர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்ப இப்படிப்பட்ட சிறப்புகள் எல்லாம் நடந்த ஊரு. அதனாலதான் நன்றி நன்றி. ஆரம்ப காலத்துல பாத்தீங்க அப்படின்னா தேனூர்ல அழகர் இறங்குவாருன்னு நான் சொன்னேன் இல்லையா ஆத்துல. அப்ப தேனூர்ல அழகர் ஆத்துல இறங்க போகும்போது ஒரே ஒரு இடத்துலதான் அழகருக்கு அலங்காரம் செய்ய எல்லா வசதியும் கிடைக்குமா. ஏன்னா அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு. அப்ப அலங்காரம் செய்ய பெருமாளுக்கு எல்லா வசதியும் கிடைக்கிறதுக்குனாலதான் அந்த இடத்துக்கு அலங்காரம் செய்ய நல்ல ஊர். அதனாலதான் அதுக்கு அலங்கா நல்லூர் அப்படின்னு சொல்லி பெயர் வந்தது. நன்றி நன்றி அப்படின்னு அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு ஊர்ல, ஒரு மண்ணுல, ஒரு நாட்டுல நம்ம பிறந்தவங்க, அந்த தெய்வத்தை வணங்கக்கூடியவங்க. இப்ப சும்மா ஒரு ஒரு இது மாதிரி எடுத்திருக்கேன். ரொம்ப நன்றி நன்றி. சரி, அதனால அடுத்து நாரதர் காட்சி. அருமைக்குரிய வைகை தென்றல் அவரு வைகை தென்றல் வருவாரு. அவர் வைகை தென்றல்னா விடக்கூடாது, அதை தான் நானும் சொல்றேன். சரி, வைகை தென்றலா இல்ல அவர் தென்றலா வரையில நம்ம தென்றலா போறோமா, இல்ல சூறாவளியா மாறுறோமா, இல்ல சுனாமியா போறோமான்றது அவரோட கையில தான் இருக்கு. வரட்டும் பாப்போம். நன்றி நன்றி. நவராத்திரி சுபராத்திரி
இவர் எங்க மேடையில் வள்ளி நாயகியாக தோன்றி நடிக்கும் சிவரஞ்சனி அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக மலர் மாலை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
மாலை எடுத்து மரியாதை செலுத்திய மாபெரும் கிராம பொதுமக்களுக்கும் இளைஞர்களுக்கும், அதாவது இந்த ஒரே ஒரு விஷயம்தான் அப்படி நீங்க இப்படி ஒரு சந்தோஷப்படுறதுக்காக தான் இவ்வளவு ஒரு விஷயத்தை மெனக்கெட்டு அதை தயார் பண்ணி பேசுறது அப்படின்றது. ரொம்ப நன்றி. நவராத்திரி நவராத்திரி
நவராத்திரி சிவராத்திரி அலைமகளும் கலைமகளும் கொலுவிருக்கும் ராத்திரி.
மலைமகளோ சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி.
நவராத்திரி சிவராத்திரி நவராத்திரி சுவராத்திரி.
தூக்கமில்லா மனிதன் தூங்க வைக்கும் ராத்திரி. துவண்டு வீழும் பூமிக்கெல்லாம் அமைதி தரும்.
ராத்திரி தூக்கமில்லா மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி.
துவண்டு வீழும் பூமிக்கெல்லாம் அமைதி தரும். நாளும் தொடங்கும் இடம் நடுராத்திரி. இழந்த நேர்ந்து ஒன்பது நாள் நவராத்திரி. நாளும் தொடங்கும் இடம் நடுராத்திரி. இழந்த நேர்ந்து ஒன்பது நாள்
நவராத்திரி நவராத்திரி சுவராத்திரி நவராத்திரி சுவராத்திரி.
கவிஞரின் கற்பனைகள் ஊறுவதும்
ராத்திரி
கலைஞரெல்லாம் அரங்கத்திலே சேருவதும்.
ராத்திரி
கவிஞரின் கற்பனைகள் ஊறுவதும்
ராத்திரி
கலைஞரெல்லாம் அரங்கத்திலே சேருவதும்.
ராத்திரி
காலைக்கு ஓரிரவு
நடுராத்திரி
இளங்கண்ணி என்று ஒன்பது நாள்.
நவராத்திரி
காலையிற்கு ஓரிரவு
நடுராத்திரி
இளங்கண்ணி என்று ஒன்பது நாள்.
நவராத்திரி
நவராத்திரி
சுவராத்திரி.
அனைமகளும்
கலைமகளும்
கொழுவிருக்கும் மலைமகளோ சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி.
நவராத்திரி சுவராத்திரி
நவராத்திரி.
சுவராத்திரி.
செல்லாத்தா செல்ல மாறி ஆத்தா சிந்தையில் வந்து அருகில் நாடி நில்லாத்தா.
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எந்த சிந்தையில் வந்து அருகில் ஏறி நில்லாத்தா.
அண்ணாத்தா உன்னை காணாத்தா
கண்ணாத்தா உன்னை காணாத்தா.
இந்த கண்கள் இருந்தும் என்ன பயன் என்று சொல்ல நினையாத்தா. உந்தன் பெருமை இந்த உலகிற்கு எடுத்து பாடாத்தா.
இந்த செல்வம் எடுத்து என்ன பயன் என்று சொல்ல நீ
ஆத்தா செல்லாத்தா
தாயே உன மாரியாத்தா செல்லையில் வந்து அருகில் ஏறி நில்லாத்தா.
தென்னை மரத்தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு
தென்னை மர தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு
தேடி வந்த முத்தனையே செல்லாத்தா
நாங்கள் தேடி வந்த முத்தனையே செல்லாத்தா.
நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க கூரைய தீர்த்து கொண்டு
நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்கள் கூட தீட்டுக்கிட்டு
வளமான வாழ்வு கொடு மாரியாத்தா, நல்ல வழிதனையே காட்டி விடு செல்லாத்தா.
உந்தன் பெருமையை இந்த உலகிற்கு எடுத்து சொல்லாத்தா.
என்ன பயன் என்று சொல்ல நீயா ஆத்தா
செல்லாத்தா தாயே
மாரியாத்தா.
எந்த சிந்தையில் வந்து அருகில் ஏறி நில்லாத்தா.
பசுபால கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு
பசும்பாலை கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு
புட்டினிலே ஊத்த வந்தோம் மாரியாத்தா,
நாங்கள் புட்டினிலே ஊத்த வந்தோம் மாரியாத்தா.
பாம்பாக மாறி பாம்பாக மாறி
பாம்பாக குடித்து விட்டு
வளமான வாழ்வு கொடு மாரியாத்தா, நல்ல வழிதனையே காட்டி விடு செல்லாத்தா.
மாரியாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகிற்கு எடுத்து சொல்லாத்தா.
என்ன பயன் என்று சொல்ல நீயாத்தா ஆத்தா
செல்லாத்தா தாயே
மாரியாத்தா.
எந்த சிந்தையில் வந்து அருகில் ஏறி நில்லாத்தா.
கண்ணாத்தா
உன்னை காணாத்தா,
கண்ணாத்தா
உன்னை காணாத்தா.
இந்த கண்ணிலிருந்தும் என்ன பயன் என்று சொல்ல நீயாத்தா. ஆதிசக்தி மாதா கருமாரிமா, ஆதிசக்தி மாதா கருமாரிமா கருமாரி மாதா.
மாரியாதா, கருமாரியா.
இப்ப அம்மன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாரியம்மன்றோம், காளியம்மன்றோம், மந்தையம்மன்றோம், முத்தாளம்மன்றோம், எத்தனையோ பெண் தெய்வங்கள் எல்லாம் உண்டு. இதுல குறிப்பா இப்ப நம்ம பகுதியில ரொம்ப பிரபலமா ஒரு தெய்வம் இருக்கு. கேட்டவங்களுக்கு நல்ல வரத்தை கொடுக்குது ஒரு அம்மன் தெய்வம். அது இப்ப எல்லா இடங்களிலும் வெளியூர் வரைக்கும், வெளி மாவட்டங்கள் வரைக்கும், இனி வெளிநாடு வரைக்கும் அந்த தெய்வத்தினுடைய புகழ் பரவிக்கிட்டு இருக்கு. இன்னும் பரவணும். ஏன் அப்படின்னா நம்ம தஞ்சாவூர் பக்கத்துல இருந்து ஒரு நரி குறவர் குடும்பத்தை சேர்ந்தவங்க நம்ம ஊர் பக்கம், இங்க மதுரை பக்கம் பிழைக்க வந்தாங்களாம். அந்த கதையை சொல்றேன். அப்ப பிழைக்க வந்த அந்த குடும்பத்துல 6 ஆம்பளை பிள்ளைய, 6 ஆம்பளை பிள்ளை, ஒரு பொம்பளை பிள்ளை வேணாம் அப்படின்னு அவங்க அம்மாவுக்கு அப்பாவுக்கும் கொள்ள ஆசை. அவங்க அம்மா பேரு பாண்டியாயி. அப்ப கொள்ள ஆசையில நம்ம மதுரையில இருக்க பாண்டிச்சாமியை கும்பிடுது அந்த அம்மா. ஐயா பாண்டி ஐயா, எனக்கு 6 ஆம்பளை பிள்ளை, என்ன இருந்தாலும் ஒரு பொம்பளை பிள்ளைய வளர்க்கணும். நாளை பின்ன பொம்பளை பிள்ளை தானே கூட இருந்து நல்லது கெட்டது பார்க்க, கஞ்சி ஊத்தும். ஆமா, என்ன இருந்தாலும் அந்த பெண் பிள்ளை அப்படின்றது அந்த வீட்டினுடைய நிறைவு, மகாலட்சுமி மாதிரி. அப்ப பெண் பிள்ளை வேணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. அப்ப அந்த நரி குறவர் வீட்டுல அவங்க ஆசைப்பட்டதுனால பாண்டியா புண்ணியத்துல ஒரு அழகான பொம்பளை பிள்ளை பிறந்துச்சு. 6 ஆம்பளை பிள்ளை, ஒரு பெண் குழந்தை. அந்த பிள்ளைய அவங்களுக்கு சத்துக்கு தக்கன நல்லபடியா சீரு சிறப்புமா அழகா வளர்த்து வராங்க. ரொம்ப அழகான பொண்ணு. அப்ப அவ்வளவு ஒரு அழகான பொண்ணு. அந்த பெண்ணை வளர்த்து வரும்போது எவ்வளவோ இடத்துல பருவம் வந்துருச்சு. பருவம் வந்துருச்சுன்னா அந்த காலத்துல வயசு இப்ப வரலாம் இல்லைல்ல. அந்த பருவம் அடைஞ்சோன்னா பெண் கேட்க வந்துருவாங்களா அவங்க ஜாதியில. நிறைய பேர் பெண் கேட்டு வர்றாங்க முறையில உள்ளவங்க. அப்படி வரும்போது அவங்க அம்மா என்ன சொல்றாங்க, இல்ல என் பெண்ணுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும், நல்ல மாப்பிள்ளையா பார்த்து மெதுவா கட்டி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப 6 ஆம்பளை பிள்ளைய, இந்த 6 ஆம்பளை அண்ணன்மாரு அதுல கல்யாணம் ஆயிடுச்சு சில பேருக்கு. அப்ப இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, பக்கத்து ஊருக்கு நரி குறவர்கள்னா என்ன பண்ணுவாங்க, ஆமா அந்த இது ஊசி பாசி எல்லாம் விற்பாங்க இல்லையா, அதை விற்கிறதுக்காக அவங்க அண்ணங்க வேட்டைக்கு போனதா சொல்றாங்க. அப்படி வேட்டைக்கு போனதுனால பக்கத்து ஊர் திருவிழா, அந்த திருவிழாவுக்கு இந்த பெண்ணும், இந்த பொம்பளை பிள்ளை பிறந்துச்சு இல்லையா, 7வது பொண்ணு, இந்த பொண்ணையும் அவங்க அண்ணிமார்களும் போறாங்க. போனா போயிட்டு வர்றதுக்கு காலதாமதம் ஆயிருச்சு. நல்ல இருட்டு பொழுது. இப்ப மாதிரிலாம் இல்லை அந்த காலத்துல. அப்படி வரணும் அப்படின்னா ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊர் வரணும் அப்படின்னா காடு கண்ணியெல்லாம் தாண்டி தானே வரணும். அப்படி வரும்போது பெரிய கடுமையான மழை. அந்த மழையில இந்த அண்ணி மாறு கூட வந்தவங்க முன்ன பின்ன ஓடுனதுல இது பூரா குடிசைக்கு ஓடி போயிருச்சு. இந்த பெண்ணு வர முடியல. அப்படி வர முடியாம இருக்கும்போது அங்கன ஊடால அந்த ஊருக்காரவங்க தெரிஞ்சவங்க, மாமா ஒரு இடத்துல விசேஷம் நடக்குது, மாமா சாப்பிட்டு வருவோம்னு சொல்லி கூட்டிட்டு போன இடத்துல அந்த பெண்ணை வந்து தவறா உடன்படுத்த முயற்சி பண்றாங்க. ஆனா தெய்வத்துல உடைய சக்தியில பிறந்தவ பெண் இல்லையா, பாண்டியாவோட சக்தியில. உடனே என்ன பண்ணுது அந்த அம்மா, அந்த தவறா நடக்க முயற்சி பண்ண ஆண்களை பூரா தன்னுடைய முழு பலத்தை பயன்படுத்தி அடிச்சு தள்ளி விட்டுட்டு குடிசையை தேடி ஓடி வருது. இப்ப வள்ளி எங்க ஜாதி தானே குறவர், நாங்க வேடுவர் இனமெல்லாம் குலம் எங்க குறவட்ட ஆளுகள் தானே நாங்க. எங்க ஆளுகள்லாம் ஒரு பழக்கம் உண்டு. என்ன பழக்கம்னு கேட்டீங்கன்னா, அந்த விளக்கு வைக்கிறதுக்குள்ள பொம்பளை பிள்ளைய வீடு வந்து சேரும். ஆனா இந்த பெண்ணை என்ன ஆயிருச்சு, இந்த மலையில கடந்து இந்த பெரிய ஆபத்தை கடந்து வர்றதுக்கு பொழுதாகி போச்சு. அப்ப ஜாதியில ஒத்துக்குவாங்களா? ஒத்துக்கிற மாட்டாங்க. வேட்டைக்கு போன அண்ணன் தம்பி எல்லாம் வந்துட்டாங்க. வந்தா கூடி கூடி பேசுறாங்க. பிள்ளை எவ்வளவோ நடந்த விஷயத்தெல்லாம் எடுத்து சொல்லுது. கேட்ட பாடுல தவறா ஒரு கருத்தை இந்த பெண்ணை பத்தி சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப எங்க போன, என்ன ஆன, அப்ப நம்ம குல சம்பிரதாயத்துக்கு இது வந்து இது கிடையாது, இப்படி குலத்தை மீறி நீ நடந்துகிட்டே அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை ஏசுறாங்க. சின்ன பிள்ளை இல்ல, குழந்தை இல்ல, அந்த பொண்ணு நடந்த விஷயத்த உண்மையை சொல்லிரு. அப்படி சொன்ன உடனே என்ன ஆகுது, எதுவுமே பேசல. பேசாம அந்த பெண்ணுக்கு உணவளிக்கிற மாதிரி உணவளிச்சு அந்த பெண்ணை தூங்க வச்சுட்டு நல்லா உறங்கிக்கிட்டு இருக்கு. சாப்பாடு சாப்பிட்டு அப்படி உறங்கிக்கிட்டு இருக்க அந்த பெண்ணோட தலையில ஏதோ கனமான ஒரு பொருள் விழுந்தது போல உணருது. அப்படி கண் விழிச்சு பார்க்கும்போது உயிர் போற நிலையில ஒரே அடியில அடிச்சுட்டாங்க. குளத்தை மீறி நீ நடந்துட்டே, நீ உயிரோட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்படி அடித்த உடனே கண்ணை விழிச்சு பாக்குது அந்த உசுரோட. நான் எந்த தப்பும் பண்ணலையே, ஏன் நீ இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்கணும்ன்ற எண்ணம் கேட்க முடியல. அப்ப அந்த பெண்ணினுடைய உயிர் அங்க போயிருது. அப்படி உயிர் போன அந்த இடத்துல புதைச்சிடுறாங்க. புதைச்சா அப்படியே காலம் போயிட்டே இருக்கு. அதை கூட நம்ம 18ஆம் படிக்காரர் தான் யாராவது ஒருத்தர் அந்த பெண்ணோட உடல் வந்து வெளியில வரும்போது அதை பாதுகாக்கணும், இந்த மாதிரி இந்த பெண் இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி அதை மூடி வச்சதா செவி வழி செய்தி தான். மித்த விஷயங்கள் அதை வந்து அதிகாரப்பூர்வமா நான் சொல்லுவேன். இந்த ஒரு வார்த்தை செவி வழி செய்தியா நான் கேள்விப்பட்டது. அப்ப அப்படின்னும் போது காலம் உருண்டு ஓடுது. இந்த பெண்ணுக்கு தீங்கு இழைச்ச எல்லாரையுமே யாருமே இல்லை. அப்படி இல்லாம போன உடனே இந்த பெண்ணை எங்க அடிச்சு உள்ள புதைச்சு வச்சாங்களோ அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு இந்த பக்கத்துல போகும்போது, இங்க நடந்த கதை தான் நான் சொல்லிட்டு இருக்கிறது. அப்ப குறிப்பிட்டு போய்கிட்டு இருக்கேன். அங்க போனோன்னு அவங்களுடைய மனநிலை மாறுது. நான் நியாயமான பெண்ணு, நான் தர்மமான பெண்ணு, என்னை அநீதியா கொண்டுட்டாங்க. இப்படியே போறவங்க பூரா ஆம்பளை பொம்பளை அத்தனை பேரும் பேசும்போது என்ன இப்படி நடக்குது அப்படின்னு சாமி கேட்கும் போது அப்பதான் அந்த பெண்ணு சொல்லுது, நான் தான் தஞ்சாவூர்ல இருந்து மதுரையை நாடி பிழைக்க வந்த பெண்ணு, 6வது ஆம்பளை பிள்ளைக்கு அப்புறம் 7வது பாண்டியா பாக்கியத்துல கிடைச்ச பெண்ணு. எவ்வளவோ நான் நியாயமா இருந்தா எங்க ஜாதி வழக்கப்படி என் நியாயத்தை ஏத்துக்கிறாம என்னை கொண்டு விட்டாங்க. என்னை கொண்டு புதைச்ச இந்த இடத்துல என்னை தேடி வரக்கூடிய அத்துணை மக்களுக்கும் நான் காட்சி தந்து நல்லது செய்வேன் அப்படின்னு சொன்னதுனாலதான் இன்னைக்கு அந்த அம்மா சிங்கம்மா என்ற பெயரோடு நம்ம ஊருக்கு பக்கத்திலே விளங்கிக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பெருமையான சிறப்பான ஒரு பெண் தெய்வம் வாழும் ஒரு இடம். அந்த இடத்துக்கு வந்ததை நினைச்சு ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம். ஏன்னா பாலை நெய்தல் முல்லை ஏன் கதையை சொல்லிக்கிறேன் கொஞ்சம். பாலை நெய்தல் முல்லை மருத குறிஞ்சி என்ற ஐவக நிலங்களிலே இந்த குறுநிலத்தை பெருமாளித்து வரும் நம்மை தலைவனுக்கு வள்ளி என்ற பெருமகளாக வளர்க்கப்பட்டு இங்கே நான் வாழ்ந்து வருகின்றேன். இன்று என்னுடைய தந்தை அழைத்தார், சென்று சந்தித்தேன். என்னுடைய தந்தையோ எங்களது குல வழக்கப்படி நான் திணைக்காவலுக்கு செல்ல வேண்டும் என்று கட்டளை பரப்பித்து விட்டு சென்று விட்டார். வெகு நேரமாக காத்துக் கொண்டிருக்கின்றேன். என்னுடைய தோழிகளை காணவில்லை. வருவார்கள், அவர்கள் வரும் வரை எதிர்பார்ப்போம். ராசாவியே உன்னை நம்பி இந்த ரோசா போயிருக்குதுங்க. ஒரு வார்த்தை
சொல்லிட்டீங்க இந்த உசுர வந்து
சொல்லாத உறவை இவன் நெஞ்சோடு மறைச்சா அது தப்பான கருத்தா?
தண்ணீரில் இருக்கா
ராசாவே
நீ ஒன்ன நம்பி இந்த ரோசாப்பு இருக்குதுங்க.
காதுல நரைச்ச முடி கன்னத்தில குத்துது குத்து, துளிகில படகு போல என் மனசு சுத்துது சுத்துது. காதுல நரைச்ச முடி
நரச்ச முடி கண்ணத்தில குத்துது குத்துது, சூரியன நிலவு போல என் மனசு சுத்துது சுத்துது.
அடடா எனக்காக
அருமை
அருமை மகராசா தலையோ கவந்தீக கலங்கோ வந்தாய் என்ன பாரு அடக்கோ நிலானதாமே அட வந்தையில நின்னால் உன்னை ராசாவே
ஒன்ன நம்பி இருக்குதுங்க.
இந்த ரோசா பூ பழச மரங்களே பாவி மகன் நெஞ்சு துடிக்குது, உன்னையோ என்னையும் பத்தி ஒரு சனம் கும்மி அடிக்குது.
பழச மரக்கலையே பாவி மகன் நெஞ்சு துடிக்குது, உன்னையும் என்னையும் வச்சு ஒரு சனம் பொங்கி அடிக்குது.
பருவோ தெரியாம மழையோ பொழிஞ்சாச்சு, இவரோ புரியாம மனசோ நனைஞ்சாச்சு. உனக்கே வச்சிருக்கே மூச்சு, எதுக்கே இந்த கதையாச்சு? அட கண்ணே காது மூக்கு வச்சு ஊருக்குள்ள பேச்சு.
ராசாவே ஒன்ன நம்பி
இந்த ரோசா போயிருக்குது சொல்லாத உறவ அவன் நெஞ்சோடு மறுத்தா
அது தப்பான கருத்தா?
தண்ணீரில் இருந்தா.
ஹலோ ஹலோ, பாட்டுக்கு பாட்டெடுத்தேன் நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. பாட்டுக்கு பாட்டெடுத்தேன் நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ.